குட்டீஸ் வைப் உங்க அன்போட இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா குற்றாலம். குற்றாலம் அப்படிங்கிறது யாருக்கும் பிடிக்காம இருக்காது. அப்படி ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு நிலைமை, இன்னைக்கு டேட் என்னன்னா ஒன்பது ஒன்று இருபத்தஞ்சு அப்படிங்கிற டேட்ல நம்ம இருக்கிறோம். ஆஹ் என்ன என்னடா கிராமத்து வீடியோ போட சொன்னவன் இன்னைக்கு குற்றாலத்தில் இருக்கிறவங்க வைக்கீங்களா? இன்னைக்கு நம்ம குற்றாலத்துக்கு வேலையா வந்தோம். அப்படிங்கிற இடத்துல நம்ம ஃபால்ஸு குற்றாலம்னு வந்தோம்னா என்ன வேலையா இருந்தாலும் சரி குளிக்கிறதுக்கு வந்து நம்ம யோசிக்கவே மாட்டோம். அப்படின்னு தான் நம்ம வந்திருக்கிறோம். உலகத்திலேயே இவ்வளவு பெரிய ஹைட் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு. அவ்வளவு பெரிய ஹைட்ல இருந்து கீழே ஃபால்ஸ் வருதுன்னா யாருமே நம்ம குளிக்காம இருக்க மாட்டோம். அப்படிங்கிறதுல நம்ம வந்திருக்கிறோம். எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நீங்க வந்தீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கு. ஏன்னா அவ்வளவு க்ரௌட் இருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும், கோயிலுக்கு போறவங்க, சாமி கும்பிடுறவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஏன்னா இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஐயப்ப கோயிலுக்கு, கேரளா ஐயப்ப கோயிலுக்கு வர போறவங்க எல்லாரும் மாலை போட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்தா கூட குளிக்கிறதுக்கு உங்களுக்கு சூப்பரா இருக்கு, அவ்வளவு அருமையா இருக்கு. நீங்க வந்து தெரியும், இது நமக்கு இது வந்து மெயின் ஃபால்ஸ், அவ்வளவு அருமையா இருக்கு. கண்டிப்பா நீங்க வரணும். ஏன்னா உலகத்துல எங்கெங்க இருந்தா வராங்க குற்றாலத்துக்கு. இவ்வளவு ஹைட்ல வந்து ஃபால்ஸ் கிடையாது நம்மளுக்கு. இங்க ஃபைவ் ஃபால்ஸ் போகலாம், மெயின் ஃபால்ஸ் வந்து சூப்பரா இருக்கு. ஆனா main old falls old falls நல்லா இருக்கு. ஆனா மெயின் ஃபால்ஸ் வந்து உலகத்துல ரொம்ப ஃபேமஸான விஷயம். அதை வந்து நீங்க கண்டிப்பா தவற விடாதீங்க. ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, ஏ அங்க போகாத கூட்டமா இருந்துருவாங்க. ஆனா நீங்க ஃபீல்டு இறங்கி பாருங்க, நீங்க வந்து பாருங்க, அப்பதான் தெரியும். நான் இப்ப வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. நீங்க குளிக்க போய் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நாற்பத்தி ஒரு முக்கால் மணி நேரம், நாற்பத்தஞ்சு நிமிஷம் முக்கால் மணி நேரம் நான் உள்ளே நின்றேன். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும் உண்மையிலே உங்களுக்கு சூப்பரா இருக்கு. கூட்டமே கிடையாது. இங்க பார்க்கத்தான் பக்கத்துல கூட்டமா இருந்துச்சு. மற்றபடி குளிக்கிறதுக்கு உண்மையில அருமையான இடமா இருக்கு. கண்டிப்பா நீங்க வரணும். குற்றாலம் இன்னைக்கு நிலைமை ஒன்பது ஒண்ணு இருபத்தஞ்சு அப்படிங்கிற நிலைமை சூப்பரா இருக்கு சரிங்களா? கண்டிப்பா குளிக்க வாங்க. வைப் சேனல் அப்படின்னா என்னோட வைப் உண்மை உண்மை சூப்பரா இருக்கு. அதை வந்து சொல்ல வார்த்தைகளே கிடையாது, அந்த அளவுக்கு இருக்கணும் சரிங்களா? எனக்கு தெரியல, உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். குற்றாலம் அப்படின்னாலே குழு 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 குற்றாலம். எனக்கு ரெண்டு பேரும் கேட்கறாங்க, ஏய் குற்றாலம் என்ன ஃபேமஸ்? ஏய் குற்றாலம்னா ஃபால்ஸ் தான்டா ஃபேமஸ் அப்படின்னா. ஏய் நான் அந்த ஃபால்ஸ் குளிச்சேன்னா, நான் அங்க குளிச்சேன் இங்க குளிச்சேன்னு சொல்றாங்க. மெயின் ஃபால்ஸ் வந்து ஓல்டு ஃபால்ஸ் ஃபைவ் ஃபால்ஸ் குளிச்சேன், வேற என்ன ஃபேமஸ்? ஏய் அதெல்லாம் வேஸ்ட் தான், குற்றாலம்னாலே ஃபேமஸ் தான். குற்றாலத்தை நீங்க வந்தாலே அந்த வைப்பு ஆரம்பிச்சிடணும். ஏ ஜாலி அப்படிங்கிற கூட ஆரம்பிச்சிடும். அதுதான் குற்றாலம் முடிஞ்சு. நான் அங்க குளிச்சேங்க அதெல்லாம் கிடையாது. குற்றாலனாலே சந்தோஷம். அங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பக்தர்கள் அவ்வளவு சூப்பரா இருக்கு. எங்க ஊரு சந்தோஷம் அப்படிங்கிறது அதுதான் குற்றாலம் சரிங்களா? நீங்களும் வாங்க குற்றாலம் குளிங்க. ஓகேவா? பாய். அடுத்த சூழ்நிலை பாய்.